தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில் மழையிலேருந்து சிவலிங்க திருமேனி, இந்த திருமேனிக்கு முன்னாடியே செட்டு போட்டாச்சுங்க. செட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் கட்டியிருக்கோம். பீடங்கள் கட்டி சுவாமியோட சிவலிங்கத்தோட பானத்தை மட்டும் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஏன்னா பானம் பின்னப்படாமல் நல்ல வழியாக இருக்குது. அதே மாதிரி ஆவுடையார் பின்னப்பட்டிருக்குங்க. கோமுகம் தண்ணி ஊற்றுற இடத்துக்கிட்ட உடஞ்சிருக்கு ரெண்டு பாதியாக. இது வந்து ஒரே கல்லாலான ஆவுடையார் ஆவுடையார் பாகம். இதை வந்து இப்போ நம்ம செய்கிறப்ப ரெண்டு பாகமாக தான் செய்யணும். அதனால் வந்து இந்த ஆவுடையார் புதுசாக செய்கிறதுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒன்னே கால் அடி நந்தியோட சிலை வந்து பன்னெண்டாயிரம் கேட்டிருக்காங்க. நந்தி பலிபீடம், அதுக்கு தேவையான ஆதார பீடங்கள்லாம் வந்துடும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு உதவி பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆயிரம் கோடி நன்றிகள். கீழவன்னியூர் சிவலிங்க பிரதிஷ்டை மிக சிறப்பாக முடிஞ்சுது. அதுக்கு உதவி பண்ணிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. கூடிய சீக்கிரம் சுவாமியோட விபூதி பிரசாதம் எல்லாருக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன். தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அந்த சுவாமிக்கு ஆவுடையார் செஞ்சு நந்திய பெருமான் செஞ்சு பிரதிஷ்டை பண்ணுறது உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவு வேணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவன திருச்சிற்றம்பலம். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வெட்ட வெளியில் வெயில்.